இப்போ என்னன்னா, அந்த எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மொழி வழி மாநிலம் உருவாகும் பொழுது தமிழ்நாட்டுடைய நிலங்களை எல்லாம் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் பிடுங்கிக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த இன ஓர்மையும் அவர்கள் ஒரு தனித்த தேசிய இனம்ங்கிற புரிதல் இருந்தது. அவங்க வந்து அந்த வேலையை செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் மேலெழுந்து வந்த காலகட்டம். அன்னைக்கு காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது, அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் திராவிட அரசினுடைய எழுச்சி காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் தமிழர்கள்ட்ட இருந்த ஒரு அரசியல் தெளிவின்மை, தேசிய இனம், இனம் பற்றிய புரிதலின்மை, இதனால் எல்லாம் இந்தியாவில் தானே இருக்குது, எல்லாம் நம்ம திராவிட நாட்டில் தானே இருக்குது, இந்த குழப்பத்திலேயே இவர்கள் நிறைய இடத்த கைவிட்டோம். அப்படி தான் நம்ம வந்து தேனி மாவட்டத்தில் இடுக்கி, தேவிகுளம், பீர்மேடு, பாலக்காடு இது எல்லாத்தையும் நம்ம வந்து பலி கொடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து நாம் வந்து கண்ணகி கோவிலுக்கு சித்திரை முழுநிலவு விழா எடுக்கணும்னாக்கா ரெண்டு மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து பேசுவாங்க.
ஆமா,
தேனி மாவட்ட ஆட்சியரும் இடுக்கி மாவட்ட, இந்த இடுக்கியே நம்மளுது.
இடுக்கி மாவட்ட ஆட்சியர்.
இடுக்கியில் இன்றைக்கும் எழுபது விழுக்காடு தமிழர்கள் தான் இருக்கிறாங்க.